தமிழ்ல என்ன இருக்குதுன்னு கேட்க நீங்க யாரு? என் மொழியை காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்ல நீங்க யாரு? உலகத்தின் முதன் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன்னு சொல்லுது. எந்த மொழியியல் ஆய்வறிஞன்னு அதான் சொல்றான். அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் கூட அதான் சொல்றார். உலகத்தின் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ். சுசுமுகோனோ ஜப்பானிய மொழியியல் அறிஞர் அதான் சொல்றார். எங்கள் மொழியை செழுமைப்படுத்தியதே தமிழ் தான்ங்கிறான். எப்படி எங்கள் மொழியை நீங்கள் பேசுவீங்க? தமிழ் அறிவியல் மொழி இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ கன்னடம் அறிவியல் மொழியா? இந்தி, இங்கிலீஷ் அறிவியல் மொழி. இங்கிலீஷில் 500க்கும் மேற்பட்ட சொற்கள் என்னுடைய சொற்களை நான் கடன் கொடுத்துருக்கனே, அதுக்கு என்ன பதில் இருக்கு? அதுக்கு என்ன பதில் இருக்கு? தமிழ் இலக்கியத்தில் அணுங்கிற சொல்லு வருது எப்படி? ஆங்கிலத்தை படிங்க, தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க, தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்கன்னு சொல்ற நீங்க ஏன் தமிழ்ல எழுதுனீங்க? உங்களுக்கு எழுத வரலைன்னா யாரையாவது வச்சு தமிழ் ஆங்கிலத்தில்.